15 நிமிஷம்,
தள்ளுபடி சார், விழா கால தள்ளுபடி.
அதனால 15 நிமிஷத்துக்குள்ள நல்ல வெண்ணெயில இறங்குற கத்தி மாதிரி மிகச் சுத்தமாக 15,000 நிமிடம் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்வேன்.
கொஞ்சம் மைக் அவர் கிட்ட தள்ளு. கொஞ்சம் கிட்ட.
நல்ல தமிழ் உணர்வாளரும் தனிநபர் கமிஷன் மூலமாக சட்டத்தையும் உள்ளடக்கி உணர்வுகள் உள்ளடக்கி தமிழருடைய உணர்வுகளை உள்வாங்கி 1000 பக்கத்திற்கு அற்புதமான ஒரு நீதியை வழங்கிய நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள் என்பது நமக்கு பெரிய சிறப்பு. அவர்கள் வருகை பெரிய ஓகை. இந்த ஒரே ஒரு விஷயம் நான் பெருமை அடிச்சுக்கிறேன், என் முதுகை தட்டிக்கிறேன். என்னுடைய எழுத்தினுடைய நேசர். நாங்க இருவருமே அண்ணா நகர்காரங்க என்பது ஒரு கூடுதல் சிறப்பு.
மொத்தமே அண்ணா நகர் தான்.
மொத்தமே நான் புரத்த சிந்தனையை பத்தி நிறைய சொல்லலாம்னு இருந்தேன். எனக்கு 5 நிமிஷம் கட் பண்ணதுனால அதை கட் பண்ணிருந்தேன். கடல் கோழிகளை பத்தி சொல்லலாம்னு இருந்தேன், மீனாட்சி அம்மா சொன்னதுனால அதை கட் பண்ணிட்டேன். அதாவது ரொம்ப அற்புதமான ஒரு கதை. அவங்க மீனாட்சி அம்மா ஏன் ராணிக்கு அதை தேர்ந்தெடுத்தாங்க, ஏன் அந்த கதையை பத்தி ஹைலைட்டா அவங்க பேசினாங்க அப்படிங்கிறதுக்கு, இது வந்து ஒரு வாழ்முன்னேற்ற சிந்தனையா அல்லது வந்து ஒரு சிறுகதையா என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு அவ்வளவு அருமையான ஒரு கதை. நான் பேசிட்டு இருக்கிறது அவுட் ஆஃப் சிலபஸ். எனக்கு கொடுக்கப்பட்டது வாரங்களை பத்தி மட்டும்தான். ஆனால் அதை சொல்லாம என்னால் இருக்க முடியாது. ஏற்கனவே நான் வந்து அவங்களுடைய நூலுக்கு நான் வாழ்த்தி பேசியிருக்கிறேன். பத்மினி பட்டாபிராமனுடைய நூலுக்கு இது முதல் முறை அல்ல. இந்த நீரஜ் ஷாலினி உடைய என்னன்னா அவங்க ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. நான் இன்னொரு கோணத்திலேருந்து அதை பார்த்து சொல்ல போறேன். நீரஜ் வந்து ஷாலினிக்கு ப்ரப்போஸ் பண்றான். அவ சொல்றான், இல்லை எனக்கு ஏற்கனவே முடிவாயிருச்சு, நான் ஒருத்தரோட நான் கமிட் ஆகிட்டேங்கிறான். அந்த நீரஜாவை அந்த அந்த எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கும். காலங்காலமாக கற்பனையில் இருக்கிற ஒரு காதலி வந்து கையை விட்டு நழுவி போறான்னா எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கும். அந்த ஏமாற்றத்தை அவன் எப்படி வந்து உடனே சரி பண்ணிக்கிறான் என்பது நம்ம வாழ்க்கையில நாமளுமே பின்பற்றக்கூடிய ஒரு சொல்யூஷனை அவங்க வந்து சொல்றாங்க. அவ்வளவு நல்லா இருக்கு அந்த சொல்யூஷன். என்னன்னா, இந்த கடலுக்கும் கோழிக்கும் என்ன சம்பந்தம்னா, சிப்பியால செய்யப்பட்ட அந்த கடல் கோழி பொம்மைகளை ஒரு சின்ன பையன் விற்கிறான். நிறைய பொம்மைகள் எல்லாமே கோழி ரகமா இருக்கு. அவன் பாக்குறான் நீரஜ், இதுல இருக்கிற எல்லா பொம்மையும் அள்ளி கார்ல போடுங்கிறான். 1500 ரூபா கொடுத்து அத்தனை பொம்மையும் வாங்குறான். 30 ரூபா பொம்மை எல்லாத்தையும் போய் கார்ல போடுங்கிறான். அப்ப அவனுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வருது.
உடனே அவனுடைய தோழனுக்கு பேசுறான். இவங்க யாரோ ஒரு அந்த வாட்ச்மேன் ஒருத்தன் அவனுடைய குழந்தைக்கு ஏதோ படிக்கிறதுக்கு ஏதோ காசு கேட்டேன்னு சொல்லி உடனே அதை வந்து சாங்ஷன் பண்ணான். என்னடா ஆச்சு நீரஜ், உனக்கு திடீர்னு என்ன பண்ண, உன் பேசுறதே ஒரு மாதிரியா இருக்கடா. இல்லடா, எனக்கு வந்து இந்நேரம் எனக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் இப்ப வேணும், எனக்கு அதை ஈடுகட்டுற மாதிரி, இந்த காதல் ஏமாற்றத்தை ஈடுகட்டுறதுக்கு ஏதோ ஒன்ன வைக்கிற இடத்துல பூவை வையின்னு சொல்ற தத்துவத்தை மிக அழகாக இந்த கதை வந்து சொல்லுகிறது. இது நாம எல்லாருமே பின்பற்றலாம். ஏதோ ஒரு பெரிய ஏமாற்றம், அதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை அங்க கொண்டாந்து வைங்க அப்படிங்கிற அந்த கதையை சொல்லுகிற இந்த அருமையான சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா 200 ரூபா புத்தகம் 100 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லிட்டாங்க.
இலக்கிய ஆர்வம்.
இலக்கிய ஆர்வம் தானே. அப்புறம் நம்ம நூலுக்கு வர்றோம். அதாவது நான் வந்து ஒரு பயணக்கட்டுரையில நான் வந்து 20 ஆண்டு காலம் பயணித்தவன். நான் போகாத நாடுகள் குறைவு, கண்டம் மட்டும் ஒன்றே ஒன்றுதான். அதாவது அண்டார்டிகா மட்டும்தான் நான் போகலை, மற்ற எல்லா கண்டத்துக்கும் நான் போயிருக்கிறேன். 20 ஆண்டுகள் தொடர்ந்து பயணக்கட்டுரை எழுதிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் நான். பத்திரிகையாளர்கள் பலர் போகாத நாடுகளுக்கும் பல பகுதிகளுக்கும் நான் போனது பயணம் இல்லை, பணயம். ரொம்ப ஆபத்தான தென்னாப்பிரிக்காவில இரவு நேரங்கள்ல பயணிக்கிறது உயிரை வந்து நம்ம கிட்டத்தட்ட பணயம் வைக்கிற மாதிரி. அதே போல ஜாரவா மக்கள் கொன்னுட்டு தான் மறுவேளை பார்ப்பாங்க. அந்த ஜாரவா மக்களுக்கு மத்தியில நான் பயணித்திருக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் வந்து ரொம்ப ஆழமானவை. ரொம்ப ரொம்ப வருஷம் எனக்கு அதை பத்தி நல்லா தெரியும். நான் வந்து பயணக்கட்டுரைகள்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நான் வந்து